நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம salem ஜங்ஷனுக்கு பக்கத்திலேயே 3 BHK apartment வாடகைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம salem ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாகவும் உழவர் சந்தைக்கு பக்கத்துலேயும் 24 மணி நேரமும் பஸ் வசதி இருக்குதுங்க. Apartment வாடகைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசை 3 BHKங்க. அட்வான்ஸு நீங்கள் அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அட்வான்ஸ் எவ்வளோ கட்டணும்னு சொல்லிடுவாங்க. மாத வாடகை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எல்லா வசதியும் இருக்குதுங்க. நீங்கள் apartment வாடகைக்கு வேணும் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், உழவர் சந்தை பக்கம், அது இல்லாத உங்களுக்கு பஸ் போக்குவரத்து எனி டைம் பார்த்தீங்கன்னா பஸ் வசதி இருக்கிற இடங்க. Apartment வாடகைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி 3 BHKங்க. மாத வாடகை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா. அட்வான்ஸு இல்லை இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் apartment கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் டைரெக்டாக ஓனர் யார் அவர்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அட்வான்ஸ் கட்டணும், எவ்வளோங்க வாடகை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய salem ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்கணும், விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுத்துருக்குறோம். சேனல் நம்பர் கால் பண்ணுங்க. salem ஜங்ஷனுக்கு பக்கத்தில் 3 BHK apartment வாடகைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசைங்க. மாத வாடகை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாங்க. நேரில் வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.